வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கன நாளைக்கு பிறகு தோட்டத்துக்கு வருகிறேன். ஒரே மழையும் குளிரும். இந்த அத்தி மரத்தில் பழங்கள் பழுத்திருக்குன்னு இங்கே பாருங்க. நார்மலாக அத்தி மூன்று தரம் பழுத்து பழுத்து தரும்.
வெயில் தொடங்கி
ஆனால் நாங்கள் வெட்டி விட்டபடியாக எங்களுக்கு இதுதான் முதல் பழம். இங்கே பாருங்க, சின்ன எப்படி இருக்கிறான். அப்புறம் டக்காண்டு பழுக்கினான். அந்த பழங்கில் டக்காண்டு பெருத்து பழுக்கினான். இங்கே பாருங்க, இது இப்படி இருக்குதல்லோ, இந்த அளவுக்கு இருக்குது. நான் அடுத்த கிழமைக்கு இது பழுத்து நசியுது, பிடுங்கி வைக்க பழுத்து. இது நசியுது. இங்கே வேறு இவரையும் பிடுங்கும் வெறும் பழுத்து ஒழிச்சிருக்கிறீர்கள். ஹலோ ஹலோ, இங்கே வேறு கவனிக்காட்டி பழுத்து அதுக்குள்ள காஞ்சு போகுது. மிச்சம் பழுக்கட்டும். இதெல்லாம் 3 4 4 நாளில் பழுத்து. இந்த முறை வெட்டி விடுவோம் இப்பவே. ஆனால் இந்த பிஞ்சுகளோட வெட்டமும் மெனமில்லை. இங்கே பாருங்க, கொப்பு கொப்பாக பிஞ்சு கிடக்கு. அப்போ இந்த முறை வெட்டாமல் விடுவோம். அப்புறம் பாப்பா படுத்து உங்களால் ரோட்டு கரைக்கு வெளியால் நிற்குது. அந்த பக்கத்தெல்லாம் போகணும் பாப்பா. பிறகு கொடுங்க எனக்கு அந்த யோசனை. இங்கே பாருங்க, ஒரு வந்து பீர்க்கங்காய். இந்த பீர்க்கங்காய் நெத்து கொடுவோம். கொஞ்சம் புடுங்க பிந்தி போச்சு. அவர் நெத்துக்கு கிடக்கட்டு. செவ்வந்தியை பாருங்க, இன்னும் பூத்து கொண்டே இருக்கு. செவ்வந்தி பூத்து கொண்டே இருக்கு. இதுலேயும் ஒரு அத்தி மரத்தில் பூசணி படர்ந்துட்டு. அந்த அத்திப்பழம் விழுந்தும் கீழே கன்றுகள் முளை. அதுக்குள்ளே நான் அப்புறம் காட்டுறேன். அத்தி மரம் அத்தி கன்றுகள் முளைச்சி. கொவ்வை வண்டியை பாருங்க, ஹிந்தி தான் வளர்ந்தது. காய்க்க இல்லை, பிடுங்க வேணும். இந்த முறை எங்களுக்கு ஒரு 3 பூசணிக்காய் தான் வந்திருக்கு. பச்சை மிளகாயை பாருங்க, மரத்தில் அங்கே அந்த மரத்தில் நிறைய பச்சை மிளகாய் இருக்கு. இங்கே பாருங்க, அத்திப்பழம் ஒரு சின்ன பாகக்காய் பாகக்காய் இன்னும் ஒழிச்சு கிடக்குன்னா பார்க்க வேணும். இந்த பாருங்க, கிடக்கு கிடக்கு. இந்த இலையும் ஒரே கலர் வழியா மரத்தில் காய கிடந்தாலும் எனக்கு தெரியும். இது ஒரு வெள்ளரிக்காயும் கிடக்கு, அதையும் பிடுங்குவோம். வெடிக்கட்டும். அது அப்படியே பழுத்துட்டுனா அதுலேயே வெடிக்கட்டும். வெள்ளரிக்காய் கப்பிக்காய் இந்த கடைசி காயல் கிடக்கு. இதுதான் குளிருக்கு கடைசிய வெள்ளரிக்காய், பாவக்காய், அத்திப்பழம் இன்னும் இருக்குது. இனி எங்கள் தோட்டத்தில் இனி இருக்கிறது பூசணிக்காய் அறுவடை இருக்குது, 2 3. மற்றும்படி அத்திப்பழம் தான், வேறு ஒன்றும் இல்லை. அதோட தோட்டம் முடிஞ்சுது. நிறைய பச்சை மிளகாயல் இருக்குது, மிளகாயல் இருக்குது.
மற்றபடி ஒன்றும் இல்லை. இனி அடுத்த வருஷம்தான் தோட்டம்.